Welcome PTN cinema. Captain Vijayakanth என்பது ஒரு சரித்திர நாயகன். கேப்டனின் தவ புதல்வன் தான் சண்முக பாண்டியன். 10 ஆண்டுகளை சினிமாவில் எதுலையுமே நடிக்கலை, எந்த ஆடுலையுமே நடிக்கலை. கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை முடியாதனால எந்த திரைப்படத்துக்கும் அவர் கேட்கல. திரைக்கதையிலையும் கேட்டால் கூட இயக்குநர்கள் சொன்னால் கூட நடிக்கிறதுக்கு இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி தன்னோட தந்தையை பாதுகாப்பாக பார்த்து கொண்ட சண்முக பாண்டியன் அவர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு யு அன்பு இயக்கத்தில் படைத்தலைவன் என்கிற திரைப்படத்தோட கதை வசனங்கள் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒப்புதல் பற்றி அந்த திரைப்படத்தையும் கேப்டன் பார்த்துருக்கிறாரு. பாதியெல்லாம் பார்த்துட்டாரு. அந்த பார்த்து அந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். இந்த திரைப்படம் என்பது யானைகளை வைத்து எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணதுக்கு காலங்கள் தாமதமாகி கொண்டே இருந்தது. பொங்கல், தீபாவளின்னு சொல்லி நிறைய ஆண்டு நிறைய இது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக மே 23 திரைக்கு வருது என்று மிக அருமையாக கொண்டாடப்பட்டார்கள். கொண்டாடப்படுவது என்பதை விட சில விஷயங்களை நம்ம கூறிதான் ஆகணும். பல நடிகர்கள் இருக்கிறாங்க. 12 வருஷம் கழித்து விஷாலோட மருதராஜா திரைப்படத்தையே ரிலீஸ் பண்ணும்போது ஆடியோ லான்ச்லாம் பண்ணி டக்குன்னு வெளியிட்டுட்டாங்க. ஒன்றுமே இல்லை, சில பிரச்சனைகள் சில நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும். படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய நடிகர்களையும் நிறைய இயக்குநர்களையும் ப்ரொடியூசர்களையும் வாழ வச்சவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எனக்கு ஒன்றுனா விஜயகாந்த் வந்து முன்ன நிற்பார், எனக்கு ஒன்றுனா விஜயகாந்த் வந்து நிற்பாருன்னு சொல்லி இந்த வசனங்கள் பேசுகிறவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா கேப்டனோட பிள்ளையோட படம் மே 23 ரிலீஸ் ஆகணும், எதனால ரிலீஸ் ஆகலப்பா கேட்டிருக்கலாம். எல்லா நடிகர்களுமே கேட்கலாம். குறிப்பாக விஜய் மற்றும் சூர்யா, விஷாலு, நடிகர் சங்க கார்த்திகி, இவங்க எல்லாமே கேட்கணும். நாசரு ஒரு நடிகர் சங்கமாக இருந்துட்டு அந்த விஷயங்களை கேட்காம இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் என்னமா. இப்போ சிவகார்த்திகேயன்லாம் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கிறாரு. விஜயகாந்த் சாரோட வாய்ஸ் எல்லாம் பேசி பார்த்தீங்கன்னா மெமிக்ரி பண்ணி தான் சினிமா துறையில் வந்துருக்கிறாரு. இன்னைக்கு கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. 50 கோடி 60 கோடின்னு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டில் இப்போ கம்மியான சம்பளத்தில் இவ்வளோ ஆக்ஷன் படங்களை நடித்து வரவர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் அவர் தான். அவர் நடித்து வரும்போது சினிமா மார்க்கெட்டு இவர் கம்மியாக நடிச்சுட்டு இந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸை கொடுத்து இந்த படத்தை வெளியிட்டா மிகப்பெரிய ஒரு இதாயிருமன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்திலுமே தலையிடாமல் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரொமோஷன், ஆடியன்ஸுக்குள்ள அவ்வளோ ரசிக்கிறாங்க. சில பேர் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்போ வரும், எல்லா ரசிகருமே விஜய், அஜித் மற்ற எல்லா ரசிகர்களுமே இருக்கட்டும், கேப்டனோட பிள்ளைங்கிற ஒரு மரியாதை இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க. அப்படி ஒரு பாட்டு வெளியிட்டிருக்கிறாங்க, ட்ரெய்லரு, டீசரு எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு. இந்த சம்மர் டயத்தில் வெளிவிட்டா யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பது வந்து குழந்தைகள் குடும்பத்தோடு பார்ப்பாங்க. சம்மர் இந்த லீவு டயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு பார்ப்பாங்க, வசூலையும் பின்னி எடுத்துரும். அதை மாதிரி எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகமாக கொடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் படமாக கேப்டனுக்கு கிடைத்த அந்த மரியாதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் வந்து சேரும். இப்போ இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேப்டனோட இடத்தை நிரப்பதற்கு யாரும் கிடையாது, சூப்பர் ஸ்டார் இடத்தை நிரப்பதற்கு யாரும் கிடையாது. ஆனால் அவர் மூவ்மெண்டாக போயிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த கேப்டனோட இடம் இன்னும் காலியாக தான் இருக்கு. அந்த இடத்துல எவரும் வந்து உட்கார முடியாது. அது உட்காரக்கூடிய ஒரே ஆளு சண்முக பாண்டியன் அவர்களை தான். அந்த ரத்தத்தின் ரத்தமாக இருக்கும் நமது கேப்டனின் சண்முக பாண்டியன் அவர் தான். சில விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு எங்களுக்கெல்லாம் வருவாருன்னு சொல்லி பல லட்சம் பேர் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ப்ரொடியூசர், அந்த தயாரிப்பாளர், அந்த இயக்குநர்கள், அந்த நடிகர்கள்லாம் எங்க போனாங்க? எதனால அந்த படம் வரலன்னு சொல்லி அவங்க கேட்கலாமா? அரசியல் பிரச்சனை தானே. அரசியல் பிரச்சனை போது இத்தனை விஷயங்கள் நீங்க பண்றீங்களே, அந்த பையனோட படத்தை விடலாமான்னு சொல்லி நடிகர் சங்கமே முன் வந்து அந்த பேமெண்ட்டை கட்டி கேட்கலாம். அது அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அதுக்கு என்ன தொகை வேணுமோ அந்த தொகையை கொடுத்துடலாம். அதுவும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இந்த படம் வந்துடுச்சுன்னா அந்த பையனுக்கு சினிமாவில் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை அடைச்சடைச்சு இது பண்ணி ரொம்ப தட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தப்புங்க. இப்போ கேப்டனோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே இங்கே இருக்கிற மாதிரி கோலத்தனமாக எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கு இணையாக நிறைய பேர்கள் பேசப்பட்டாலும் கூட கேப்டன் ஆக முடியாது. ஆனால் கேப்டனோட தொண்டர்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் ரசிகர்கள் கேப்டனை போல தான் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கேப்டன் ஒரு விஷயத்த ஊன்னு சொன்னால் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது மாதிரி சண்முக பாண்டியனுக்கு இப்போ இந்த படம் வரலன்னா என்ன வேணாலும் பண்ணதுக்கு தயாரான நிலையில எல்லாருமே இருக்கிறாங்க. ரசிகர்களும் இருக்கிறாங்க, கேப்டனோட அரசியல் இதுலையும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்த கையில் எடுக்கிற அளவுக்கு எல்லார்ட்டையும் இருக்கு. இருந்தாலும் இது வந்து நடிகர்களோட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பையனுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அவருக்கு அந்த திரைப்படத்தை வெளியிட்டுருவாங்க. அதனால எந்த ஒரு நெருக்கடிகள், எந்த பிரச்சனைகள், எந்த மன அழுத்தங்கள் வந்தாலும் இந்த படத்தை நம்ம வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோட எதிர்பார்த்து இருக்கிறாங்க தொண்டர்கள் எல்லாமே. எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த திரைப்படத்தை நாங்கள் பார்க்குறோம். என்னப்பா இவருக்கு வந்த சோதனைன்னு நிறைய பேர் கேட்காங்க. அவர் சிலரோட வளர்ச்சிகள் வந்து சிலருக்கு பிடிக்காது. ஆனால் அந்த விஷயத்தை கேப்டன் வந்து என்றைக்குமே கவலைப்பட மாட்டார். சண்முக பாண்டியனே பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் எவ்வளவோ துரோகிகளை எவ்வளவோ முதுகில் குத்திருக்கிறாங்க. அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பேட்டி கொடுத்துருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இப்பவும் இந்த படம் பல தடைகள், பல பிரச்சனைகளை தாண்டி தான் இப்பவும் ஆடியோ லான்ச்சுக்கும் வந்திருக்குது. திரைக்கு இப்போ கொண்டு வரோம், இன்னும் 2 நாள் ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லி மிக சந்தோஷமாக பேசினாருங்க. மிக சந்தோஷமாக சண்முக பாண்டியன் பேசி இது பண்ணார். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் அரசியலை வந்து சில இடங்கள்ல இருக்கட்டுமே, அரசியல் முட்டுக்கட்டையே இருந்தாலுமே சுமாரான பட்ஜெட்டில் வந்த படங்களை விட்டுட்டு இந்த திரைப்படத்துக்கு இவ்வளோ முட்டுக்கட்டை போடுறதுக்கு என்ன காரணம்? இப்பவும் இந்த திரைப்படத்தை திரும்ப இப்போ தேதியை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 29, 30 அப்போ அந்த திரைப்படத்தை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சில வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. ஆனால் அந்த தேதியும் கரெக்டாக கன்ஃபார்மாக பண்ணலை. ஜூன் 13, ஜூன் 6 இந்த மாதிரி அப்படியே தள்ளி போயிட்டே இருக்குது. இதுக்கு அடுத்து இந்த திரைப்படத்தை எப்போ வெளியிடுவாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஓரளவு பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த திரைப்படங்கள் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் டேட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டைரக்டரை பொறுத்த வரைக்குமே எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருக்கிறார் வால்டர் மற்றும் 2 திரைப்படம் தான் எடுத்திருக்கிறாரு. அந்த 2 திரைப்படத்திற்குமே வந்து வால்டர் திரைப்படம் நல்ல வெற்றி திரைப்படம் தான். இருந்தாலும் சிலவங்க சொல்லுவாங்க அந்த இயக்குனர் ராசி இல்லாதவன் அப்படி. ராசி இல்லாதவன் கிடையாது. யு அன்புக்கு பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும். அதுக்கு அடுத்து மற்ற திரைப்படங்கள்ல அவர் இயக்குவார். ஏன்னா அவருக்கும் வெற்றிகள் இல்லை. இது 3வது திரைப்படம். நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இது 3வது திரைப்படம். 3வது திரைப்படம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பிரபலம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு போலதான். கேப்டன் விஜயகாந்துக்கு சட்டம் ஒரு இருட்டறை மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. அதுக்கு முன்னே 2 படங்களை வந்து தோல்வி தான். அந்த தோல்வியாக இருந்தாலும் அந்த படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் திரைக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்து திரையிலே ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமலுக்கு இணையாக வந்தாங்க. இப்பவும் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க திரைப்படத்துக்கு பெரிய பெரிய ஆடியோ லான்ச் நடத்தி இந்த திரைப்படத்தை இது பண்ணுறாங்க. கேப்டனோட பிள்ளைகளுக்குன்னு இவங்க இறங்கி வராங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே இறங்கி ஒரு வார்த்தைகள் பேசுனா போதும், அந்த திரைப்படம் வெளியில வந்துடும். இப்போ தளபதி அவர்களை விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே சில விஷயங்களை பேசலாம். ஏன்னா அவருக்கே முட்டுக்கட்டை தான் போட்டாங்க. அவர் படத்தையே வெளியில்லாமல் இருக்க போய் தான் இப்போ அவரே அரசியலுக்கு வராரு. இருந்தாலும் இந்த அரசியல் பிரச்சனைகள் என்பது நமக்கு தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம கேப்டனோட பிள்ளைகளுக்காண்டி நிறைய பேர் களத்தில் இறங்கவும் தயாராக இருக்கிறாங்க. படைத்தலைவன் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திரையில வெளியிட போகிறாங்க. இன்னும் ஒரு வாரம் காத்திருங்க. அதுக்கான டேட்டுகள் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணவில்லை. அப்படின்னா அதுலேயும் முட்டுக்கட்டை போடுறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த படம் வரப்போகுது, எங்கள் படம் வருது, இதை வெளியே விடப்படாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதுக்கு முன் உதாரணமாக ஒரு திரை பிரபலம் வந்து உள்ளே இறங்கியிருக்கிறாரு. அவர் வந்து போய் இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ரிலீஸ் பண்ணிட்டாருன்னா அவரோட பேர் அவரையும் நம்ம குறிப்பிடலாம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயங்கள் அரசியலாக இருந்தாலும் மற்ற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கேப்டனின் நண்பன் ஒருத்தர் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதற்கு வந்திருக்கிறாரு. சந்தோஷம். அவர் இந்த திரைப்படத்தோட பிரச்சனைகள்லாம் முடிச்சு இந்த திரைப்படத்துக்கு டேட்கள் ஃபிக்ஸ் பண்ணி இந்த திரைப்படம் 13/5 இல்லைன்னா அந்த திரைப்படங்கள் இந்த மாதம் 30க்குள்ளே வெளியிடும். இன்னும் 2 தினங்களில் இந்த திரைப்படம் எப்போ வெளியிடும்னு சொல்லி அறிக்கை விடுவாங்க. நடிகர் சங்கமே இல்லைங்க. ஏன்னா கேப்டன் செய்த தானமே அழிஞ்சு போச்சு.